ரைட். இதுவும் தொழிலோடு சம்பந்தப்பட்ட இன்னொரு உரையாடல் தான், மாணவர்களுக்கு இடையிலான ஒரு டிஸ்கஷன். இதுல வார அந்த தாபீராத்துகளை அல்லது தராக்கீபுகளை என்ன செய்யலாம், உங்களுக்கு தொகுத்தெடுத்துக் கொள்ளலாம். தொழிலோடு சம்பந்தப்பட்டது. அத்தாலிபுல் அவ்வல், முதலாவது மாணவன், ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட் சொல்றாரு, மாதா சனஅமலு பஅத திராசா. சரியா? மாதா சனஅமலு பஅத திராசா, படிச்சதுக்கு பிறகு, படிப்புக்கு பிறகு நாங்கள் என்ன செய்வோம்? சரியா? பஅத திராசா, திராசான்னு சொல்றது EDUCATION, படிப்பு. சரியா? படிச்சதுக்கு பிறகு, படிப்புக்கு பிறகு நாங்கள் என்ன செய்வோம் என்று முதலாவது மாணவன் கேட்கிறார். மாணவன் இரண்டாவது மாணவன் சொல்றாரு, அத்தாலிபு சானி சொல்றாரு, ரைட், ஆனா அது சுத்திப்ப, நான் வைத்தியத்துறையை படிக்கிறேன், வைத்தியத்தை படிக்கிறேன். திப்புன்னு சொல்றது என்ன? மெடிசின். சரியா? எங்கே? ஃபி குல்லியத்தி திப், மெடிசின் ஃபேக்கல்டி, ஓ சாரி, மெடிக்கல் ஃபேக்கல்டி. மெடிக்கல் ஃபேக்கல்டியில நான் வந்து மருத்துவத்தை கற்கிறேன். ஆனா அது ஒரு திப்ப ஃபி குல்லியத்தி திப். திப்புன்னு சொன்னால் வைத்திய பீடம், வைத்திய கல்லூரியில் அல்லது வைத்திய பீடத்திலேயே நான் வைத்தியத்தை கற்கிறேன். தரச படித்தான், அதுருசு நான் படிக்கிறேன். சஅமலு தபீபன் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நான் ஒரு வைத்தியராக வேலை செய்வேன். சஅமலு தபீபன், நான் வைத்தியராக வேலை செய்வேன் அல்லாஹ் நாடினார். அத்தாலிபு சாலிஸ் சொல்றாரு, ஆனா அதுருசு சைதலா. சைதலா என்று சொல்றது வந்து பார்மசிஸ்ட் கோர்ஸ். சைதலா, சரியா? மருந்தகம் என்று சொல்லுவோம், மருந்தகம் சம்பந்தமான அந்த பாடம். ஆனா அதுருசு சைதலத்தை ஃபி குல்லியத்தி சைதலா. சரியா? சைதலா என்று சொல்றது வந்து மருந்தக கல்லூரியா, மருந்தக பீடமா, பார்மசி சம்பந்தமான அந்த ஃபேக்கல்டிக்கு தனியான ஃபேக்கல்டிஸ் அரபு நாடுகள்ல. ஆனா அது ஒரு சைதலா என்று சொல்றது வந்து நீங்க விளைவிக்கவங்க வந்து பார்மசி கோர்ஸ், சரியா? அல்லது பார்மசிஸ்ட் கோர்ஸா. பார்மசிஸ்ட்னு சொல்றது வந்து சைதலியுன்னு வரும். ஆனா அது ஒரு சைதலத்தை ஃபி குல்லியத்தி சைதலா, மருந்தக கல்லூரியில் அல்லது பீடத்திலே நான் மருந்தக துறையை கற்கிறேன். சஅமலு சைதலியன் இன்ஷா அல்லாஹ், ஒரு மருந்தகராக, ஒரு பார்மசிஸ்டாக நான் இன்ஷா அல்லாஹ் வேலை செய்வேன்.
சஅமலு சைதலியன். சைதலிஜுன். அப்ப இங்க தபீப், அடுத்தது சைதலியும். தபீப்னு சொன்னால் வைத்தியர், டாக்டர். சைதலியுன்னு சொல்றது பார்மசிஸ்ட், சரியா? மருந்தகர். அல்லாஹ் நாடினால் ஒரு மருந்தகராக, ஒரு பார்மசிஸ்டாக நான் வேலை செய்வேன். தாலிபு ராபி சொல்றாரு, அனா அதுருசு தம்ரீத, நான் தாதியலை கற்றுக்கொள்கிறேன். தாதியல் நேசிங் நேசிங் கோர்ஸ் தான் நாங்க தம்ரீதுன்னு சொல்றோம். அனா அதுருசு தம்ரீத ஃபி குல்லியத்தி தம்ரீத், நேசிங் ஃபேக்கல்ட்டியில, தாதியல் கல்லூரியில் அல்லது தாதியல் பீடத்திலே நான் தாதியலை கற்றுக்கொள்கிறேன். சஅமலு முமர்ரிதன் இன்ஷா அல்லாஹ், நான் அல்லாஹ் நாடினால் ஒரு தாதியாக வேலை செய்வேன், கடமை புரிவேன். தாலிபுல் ஹாமிஸ், ஐந்தாவது மாணவன், அனா அதுருசுல் ஹந்தசத, நான் பொறியியல் துறையை கற்கிறேன். ஹந்தசானது இன்ஜினியரிங். குல்லியத்தில் ஹந்தசா, பொறியியல் பீடத்திலே, பொறியியல் கல்லூரியிலே, இன்ஜினியரிங் ஃபேக்கல்ட்டியில நான் இன்ஜினியரை கற்கிறேன், அதாவது பொறியியல் துறையை கற்கிறேன். சஅமலு முஹந்திசன் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நான் ஒரு பொறியியலாளராக வேலை செய்வேன், கடமை புரிவேன். தாலிபு சாதிஸ், ஆறாவது மாணவன் என்ன சொல்றார் என்று சொன்னால், அனா அதுருசு தைரான ஃபி குல்லியத்தி தைரான். தைரான் என்று சொல்றது வந்து இந்த பைலட் கோர்ஸ், விமானவியல் துறை, சரியா? ஃபி குல்லியத்தி தைரான் சொல்றது வந்து அந்த என்ன சொல்றது, விமானியல் பீடத்திலே நான் விமானியல் துறையை கற்கிறேன். சரி, பைலட் ஆகிறதுக்கு. சஅமலு தையாரன், ஒரு விமானியாக நான் மாறுவேன். தையாரன் சொன்னால் விமானி, பைலட். சஅமலு தையாரன் இன்ஷா அல்லாஹ். பாருங்க, தைரான் என்று சொல்றது வந்து அந்த விமானியல் துறை. குலியத்து தைரான் சொல்றது வந்து விமானிய பீடம் அல்லது விமானிய கல்லூரி. சஅமலு தையாரன் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நான் ஒரு தையாரன், தையாரன் சொன்னால் ஒரு விமானியாக நான் வேலை செய்வேன். தாலிபுல் அவ்வல், அன அதுருசு தர்பியத்த ஃபி குல்லியத்தி தர்பியா, நான் கல்விய துறையை படிக்கிறேன். ஃபி குல்லியத்தி தர்பியான்னு சொல்றது கல்வியற் கல்லூரியிலே. இந்த தர்பியான்னு சொல்றது வந்து இந்த எஜுகேஷன் ஃபேக்கல்டி, சரியா? ஆனா அதிர்சு தர்பியானது அது அதிர்சு தஅலீம், நான் கல்வியலை கற்கிறேன். எங்கே? ஃபி குல்லியத்தி தர்பியா, கல்வியற் கல்லூரியிலே, கல்வியற் கல்லூரியிலே நான் கல்வியலை படிக்கிறேன்.
சஅமலு முதர்ரிசன் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நான் ஒரு ஆசிரியனாக வேலை செய்வேன். இதுல நீங்க பாருங்க, தொழில், அந்த தொழிலோடு சம்பந்தப்பட்ட ஃபெக்கல்டி, அந்த தொழிலை செஞ்சால் அந்த தொழில் துறையையும் நாங்க பார்க்கலாம். தொழில் துறைக்கான அந்த ஃபெக்கல்டி, கல்லூரி, அந்த தொழில், மூன்று விடயங்கள் இங்கு சொல்லப்பட்டிருக்குது. அப்ப குல்லியத்து திப், தபீப், திப் அல்லது திப், குல்லியத்து திப், தபீப். இங்க சைதலா, குல்லியத்து சைதலா, சைதலியுன். இங்க தம்ரீத், குல்லியத்து தம்ரீத், முமர்ரித். ஹந்தசா, குல்லியத்துல் ஹந்தசா, முஹந்திஸ். தைரான் விமானியத்துறை, குல்லியத்து தைரான், தையார் விமானி. அதே போல தர்பியா தாலியம் என்ற கருத்து, குல்லியத்து தர்பியா கல்விய கல்லூரி, முதர்ரிஸ் ஆசிரியர். எனவே இதுல நீங்க தொழில்களையும் அதோடு சம்பந்தப்பட்ட துறைகளையும் உங்களுக்கு என்ன செய்யலாம், தராக்கீப்களாக தாபீராத்களாக உரையாடல்களுக்காக தொகுத்து எடுத்துக்கொள்ள முடியும்.